அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் 20 முதல் October 20 2024 விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பிறர் அண்ட் சூழலிடம் அடங்கி எதிர்பாரா மரியாதை அண்ட் லாபம் வரும் நேரம். ஸோ மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். பிறர் சூழலிடம் அடங்கி எதிர்பாரா மரியாதை அண்டு லாபம் வரும் நேரம். அப்போ நீங்களா அடங்கி அப்படிங்கிற, நீங்களா பண்ணுவீங்களா அப்படின்னா அதற்கேற்ற சூழலை உருவாக்குவார். பிறர் சூழல் அப்படி தான் இருக்கும். No other way, you have to surrender to the environment அப்படின்னு சூழல் மற்றவங்கள்ட்ட சரண்டர் ஆகுற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இப்போ அதை ரெடி ஆகிக்கணும், மனசை ரெடி பண்ணிக்கணும். ஏன்னா நீங்கள் செவ்வாய், உங்களால் ஒத்துக்க முடியாது. டே இன்கன்வீனியண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பிடிக்காத விஷயம்னா கூட அதை செய்யறதுக்கு எரிச்சல், கடுப்பு, இந்த வெடுக்கு வெடுக்குன்னு திட்டுற ஆளுங்க. செவ்வாய்னாலே மோடு முட்டி தான். அதுலேயும் பெண் செவ்வாய் நல்லா சேஃப்டியாக உக்காந்துக்கிட்டு நறுக்கு நறுக்குன்னு திட்டிக்கிட்டு கொட்டிக்கிட்டு நிற்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த விருச்சிக லக்னம் பீப்புள். மற்றவங்க சூழல்கிட்ட அடங்கிருங்க, அதற்கேற்றபடி தான் சூழல் இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் அடங்கிட்டு ஒரு மாதிரி கஷ்டப்படுவீங்க. ஆனால் மரியாதையாக, எதிர்பாராத மரியாதை அண்டு லாபமும் வரும். பரவாயில்லப்பா தப்பிச்சோம்ப்பா அப்படின்னு. இல்லாட்டி அவங்கள்ட்டெல்லாம் முரண்பாடுகள் பண்ணிட்டு வெடுக்குன்னு கொத்திக்கிட்டு திட்டிக்கிட்டு அப்படி இது பண்ணிட்டு நின்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த லாபம் கெட்டுரும், மரியாதையும் போயிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அந்த மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னாக்கா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாய் 8ஆம் இடத்துல மறைகிறாருங்க. அப்போ பார்ட்னர்கிட்ட நீங்கள் சரண்டர் ஆகணும். பிறர் சூழலுக்குரிய கோள் அந்த சுக்கிரனும் ஆட்சியாக இருக்கிறார் 12ஆம் இடத்துல. அவங்கள்ட்ட அடங்கலைன்னா விரயம்தான், நிம்மதி போகும், சந்தோஷம் போயிடும்.
பட் 8ஆம் இடத்துல இந்த செவ்வாய் இருக்கிறது ஒரு வகையில் ப்ளஸ் அப்படின்னா எதிர்பாராத நன்மைகள் வரும். அதுதான் 6ஆம் இடத்ததிபதி 8ல் போய் மறைகிற மாதிரி அந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். அதனால தான் எதிர்பாரா மரியாதை அண்ட் லாபம் வரும்ன்ட்டேன். கெடுத்துடக்கூடாது. ஒரு பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு எரிச்சல் உணர்வில் மற்றவங்கள்ட்ட அதை வெளிக்காட்டுறது வேண்டாம். பிறர் சூழல்கிட்ட அடங்கணும் அப்படின்னா 7ஆம் இடத்ததிபதி வலுக்கிறார்கள். அண்டு பங்குதாரருக்குரிய கோளான 8 அண்டு லாபத்திற்குரிய கோளான புதன் 8 11 குடைவன் ஆட்சி உச்சமாயிடுவார். ஸ்டார்டிங்கில் ஒரு 3 டேஸ் தான் அவர் வந்து 10ஆம் இடத்துல இருப்பார். அந்த ஒரு 23/9/2024 அன்று ஆட்சி உச்சமாக தன்னுடைய சொந்த வீட்டில் கன்னி வீட்டுக்கு உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 11ஆம் இடத்ததிபதி 11லேயே ஆட்சியாக இருப்பது, அவனே 8க்குரியவனாகவும் வர்றதால எதிர்பாராத லாபங்கள், நன்மைகள், பேராசையான விஷயங்கள் கூட நடக்கும். அப்படியே ஓசியிலேயே நீங்கள் பெரிய ஆள் ஆகிடலாம். ஏதோ ஒரு ஓசி ஓசின்னு சொல்லி கெட்ட பேர் வந்த மாதிரி ஓசியிலேயே பெரிய கஷ்டப்படாமல் மற்றவங்களுடைய பணம், மற்றவங்களுடைய உழைப்புலேயே நீங்கள் பெருசாக செய்யாமல் தப்பிச்சுக்குவீங்க. ஆனால் நீங்கள் வெடுக்கு கொடுக்குன்னு கொத்திக்கிட்டு உங்கள் இயல்பை காட்டிக்கிட்டு குளறுபடி பண்ணீங்கன்னா வம்பு. அதை மனசில் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அண்டு உங்கள் லக்னத்துக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடியவன் 7ஆம் இடத்துல இருக்கான். அது மிகவும் சிறப்பு. இந்த குரு பயிற்சி ஆனதுலேருந்தே சொல்லிட்டேன், மனதிற்கு பிடித்தவர்கள், பிடித்த விஷயங்கள் நடக்கிறது, பிடித்தவர்களுடைய அந்த ஒரு அறிமுகம் இருக்கிறது, தொடர்பு ஏற்படுவது. அதனால தான் வயதுக்குரியவர்கள், அதாவது கல்யாண வயசில் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், காதல் வயப்படுவீர்கள் அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். அதை பார்த்துக்கணும். அண்டு 3 4 கூடிய அந்த சனி பகவானும் 4ஆம் இடத்துல ஆட்சி வக்ரமாக இருக்கிறது. உங்களை அறியாமல் வித்தை திறமை வெளிப்படும். பயந்துக்கிட்டே குழம்பிக்கிட்டே தான் செய்வீங்க. அதே இது நான் ஒரு பெரிய ஆள் தெரியுமில்ல, அப்படி ஒரு வித்தை திறமையை காட்டுவேன் தெரியுமா அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் பண்ணீங்கன்னா அது வம்பா போயிடும். ஏன்னா அந்த வக்ரம் பெற்ற கோள் ஒரு குறிகாரரை போல பிகவ் பண்ண வைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களை அறியாமல் இது செஞ்சதே மிகவும் சிறப்பாக இருக்குது அப்படிம்பீங்க, மற்றவங்கெல்லாம் அது சரியில்லைம்பாங்க. அது உங்களுக்கு புரியாத மாதிரி இருக்கும், சிக்கல் வரும். உங்கள் வித்தை திறமை காட்டுவதில் இது வந்து அர்த்தாஷ்டம சனி பகவானாக இருக்கிறார். அஷ்டம சனியில் பாதி வேலையை அவர் செய்வார், பாதி தொந்தரவு செய்வார். உங்கள் வித்தை திறமை காட்டுவதிலையும் நீங்கள் ரொம்ப நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா அங்கே தான் சொதப்பல் இருக்கும். ஒரு உங்களுக்கே தெரியாது இது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வேலையை பார்ப்பீங்க, அது நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு நீங்கள் அந்த சமநிலையில் இருக்கணும். ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி பக்காவாக 7ல் இருக்கிறப்ப ஓரளவு நல்ல சூழல், நல்ல இது அமையும்.
நீங்கள் உங்கள் புத்தியை வச்சுட்டு அனலைஸ் பண்ணிட்டு குழம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா வெடுக்கு திடுக்குன்னு பேசிட்டு பகை விரோதம் வர்ற மாதிரி எதிர்பாராமல் உங்கள் விஷயங்கள் செயல்பாடுகள் வந்துச்சுன்னா வம்பா போயிடும். இந்த அர்த்தாஷ்டம சனி பகவான் டெம்பரவரியாக தான் லீவ் விட்டுருக்கார். அஷ்டம சனியில் செய்யக்கூடிய பாதி வேலை பாதி கெடுதல்களை பண்ணுறதுக்கு இப்போ டெம்பரவரியாக லீவு விட்டு வச்சிருக்கார், வக்ரகதியில் இருக்கார். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஸோ 5க்குரியவர் வலுக்கிறார், 9க்குரிய அந்த சந்திரனும் பார்த்தீங்கன்னா அது அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். உங்கள் மனநிலையும் அப்படிதான். இப்போ ஒன்று சொல்லுவீங்க, அடுத்த நாள் மாற்றி விடுவீங்க. திரும்ப அவங்க கேட்டு ஒரு 2 மணி நேரம் 1 ஹவர் சென்று கேட்டாலே கொஞ்சம் ஆன்ட்டு யோசித்து மாற்றிடுவீங்க, குழம்புவீங்க. உங்கள் புத்தி அப்படி தான் தடுமாற்றம் வரும். ஏன்னா உங்கள் ராசியில தான் அந்த சந்திரன் பூர்வ பாக்கியாதிபதி நீச்சமாகிறார். அந்த பூர்வ பாக்கியத்தை கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்லா மெடிடேட் பண்ணிட்டு இப்போ இது பண்ணீங்கன்னா சிறப்பாக யோகியாக மாறுவீர்கள், ஞானியாக மாறுவீர்கள். இல்லாட்டி சோனியாக மாறுற மாதிரி ஆகிடும். அப்புறம் இந்த எண்டுக்கு போயிடுவீங்க. அப்படி ஒரு மரியாதைக்குரியவர்கள் அப்படின்னு யோகிகள் ஞானிகளை சொல்கிறோன்னா ரவுடி, திருட்டு பசங்க, மோடு முட்டிகள், பிரச்சனைக்குரியவர்கள், மறைமுகமாக கெடுதல், திருட்டு பண்ணுறவங்க, அந்த மாதிரி அந்த எண்டு. ஸோ இப்படியும் அப்படியும் விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசியில் ரெண்டு விதமான மக்களும் இருப்பாங்க. ஒரு பெரிய உச்சத்தில் ஒரு கம்பெனியோட பெரிய CEO, பெரிய தலைவர், பெரிய மரியாதைக்குரியவரும் இருப்பார், ஞானி போல இருக்கிறவரும் இருப்பார், அதுக்கு ஆப்போசிட்டாக ஜெயிலில் இருக்கிறவரும் இருப்பார். ஏன்னா வெடுக்கு துடுக்குன்னு பிஹேவ் பண்ணுற தன்மை தான். அதில் கவனமாக இருக்கணும். பட் குரு பகவான் மிக சிறப்பாக செய்வார். பட் 5ல் உள்ள ராகு சனியை போன்றே வேலை பார்ப்பார். புத்தியில் ஒரு தடுமாற்றம், குழப்பம் வரும், அந்த அன்னீசினஸ் வரும். மற்றவங்க சூழல்கிட்ட நம்ம பிறர், அது புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், இவங்கள்ட்டெல்லாம் சரண்டர் ஆக வேண்டியிருக்கே, ஒரு அன்னீசியாக அப்படி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். கவலைப்படாதீங்க. ஆட்டோமேட்டிக்காக நோ அதர் வேன்னு அடங்குற மாதிரியும் இருக்கும். ஆனால் எதிர்பாராத மரியாதையும் லாபமும் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு டோட்டலாக சரண்டர் ஆகிடுங்க. நீங்கள் பெருசாக யோசிக்கவே வேண்டாம். ரொம்ப யோசிச்சாதான் வம்பு. ஏன்னா அந்த 10ஆம் இடத்ததிபதியான சூரியன் 11ல் இருக்கிறது மிகவும் சிறப்பு. அந்த ஒரு அந்தஸ்து மரியாதை உயர்வும் பெரிய அளவுக்கு ஓசியிலேயே அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா லக்னாதிபதி வீக் ஆயிடுறார். நீங்கள் உங்களால் கிடைச்சதுன்னு இல்லை, நோ அதர் வேன்னு நீங்கள் சூழல்கிட்ட சரண்டர் ஆகிற மாதிரி நோ அதர் வேன்னு உங்களுக்கு ஒரு லாபம். ஏன்னா லாபாதிபதி வலுக்கிறார். எதிர்பாராமல் லாபத்தை பார்க்குறவங்க தான் நீங்கள்.
அண்டு அந்த 10ஆம் இடத்ததிபதியும் 11ல் இருக்கிறப்ப உங்கள் செயல்பாடுகளில் அபரிமிதமான லாபம் வரும். வேலை தொழில் ரீதியாக நல்ல ப்ரொமோஷன், அந்தஸ்து, மரியாதை உயர்வது, ஒரு நல்லது நடக்கிறது, இதுவரையிலும் அது இருந்த குறைபாடுகள் நிவர்த்தியாவது, ஒரு புதிய வழி, புதிய பாதை பிறப்பது, இதெல்லாம் வந்து சூப்பராக நடக்கும். அப்போ நீங்கள் அடங்கணும். எல்லாருக்குமே அப்படிதாங்க. இந்த பிரபஞ்சத்தோட இந்த பிரபஞ்ச நாயகனிடம் அந்த அடங்கி போகிறவங்க தான் பெரிய அளவு சாதிப்பாங்க. நான் ஒரு ஆளுன்னு பெரிய அகங்காரம் ஆணவமாக பிஹேவ் பண்ணுறவங்கெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போவாங்க. இந்த 11ஆம் இடத்துலையும் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி போன்று வேலை செய்யக்கூடிய கேது உட்கார்ந்துருக்கார். அவர் அபரிமிதமான லாபத்தை கொடுப்பார். ஆனால் அது லாபமா நஷ்டமானு தெரியாது உங்களுக்கு. நீங்கள் தான் மோடு முட்டியாச்சே, பெண் மோடு முட்டி, சாஃப்டான மோடு முட்டி. அதனால் இது லாபமா நன்மையானு தெரியாது, புரியாது, வெடுக்கு எடுக்குமே, மூளை வேலை செய்யாது. பட் குரு பகவான் பார்ப்பதால் சூப்பராக இருக்கும். அதை அக்செப்ட் பண்ணுவீங்க. புரியாமையே சரி வேற வழி இல்லைன்னு எரிச்சலோட ஒத்துக்கிட்டா கூட அது பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுக்கும். இந்த ஸ்டார்டிங்கில் ஒரு 23/9/2024 வரைக்கும் தான் இந்த 8ஆம் இடத்ததிபதி 10ல் இருப்பார். அப்போ தொழில் வேலை ரீதியாக தடுமாற்றங்கள், பிரச்சனை வரும். அடுத்தது அவர் 11ஆம் இடம் வர்றது சிறப்புன்ட்டு எதிர்பாராத லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கிட்டத்தட்ட 10/10/24 வரைக்குமே அவர் ஆட்சி உச்சமாக இருக்கிறார். அடுத்த ஒரு 10 தேதி அவர் 12ஆம் இடம் வர்றப்ப கவனம் தேவை. வந்த லாபத்தை விட்டுறக்கூடாது, விரயம் ஆயிடக்கூடாது. வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த 7, 12 கூடிய அந்த சுக்கிரனும் ஆட்சியாக இருக்கிறார். ஓவர் விரயம், சுகக்கேடு வர்றது, உங்கள் கம்ஃபர்ட் லைஃப்பில் பிரச்சனை, கொஞ்சம் உடம்பும். ஏன்னா இப்போ 6ஆம் இடத்ததிபதி 8ல் இருக்கிறப்ப ஒரு சில விபரீத ராஜயோகம் ஏற்படும். எப்பன்னா நான்கிற தன்மை இல்லாதப்ப, இல்லை நீங்கன்னு முயற்சி பண்ணிலாம் செஞ்சீங்கன்னா பகை, விரோதம், முறிவு அப்படிதான் வரும். ஜாக்கிரதை. இந்த சுக்கிரன் 12ல் ஆட்சியாக கிட்டத்தட்ட அவர் 13/10/24 வரைக்குமே இருப்பார். லாஸ்ட்டு ஒரு 1 வீக்கு தான் ரிலீஸ் ஆகலாம். அது வரைக்கும் பிறர் சூழலிடம், பார்ட்னர்ஸ், அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், சுக்கிரன் களத்திரத்திற்குரிய கோள்ங்கிறதால எதிர்பாலினர்கிட்டையும் கொஞ்சம் அடங்கி போயிடுறது, விட்டு கொடுத்து போயிடுறது. அப்படி பண்ணாதான் உங்கள் நிம்மதி சந்தோஷம் கெடாதபடி இருக்கும். சூரியன் கிட்டத்தட்ட 17/10/2024 வரைக்குமே அவர் 11ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்புங்க, சூப்பர். அதோட 8, 11 குடையவனும் சேர்ந்து இருக்கிறது மாபெரும் ராஜயோகம். அப்படி ஒரு நிபுணத்துவம் வெளிப்படும். ஆனால் அந்த கேது இருந்து சற்று குழப்பத்தை கொடுப்பார். இருந்தாலும் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி போன்று வேலை செய்கிறதால அவர் நன்மையாக தான், குழப்பம் இருந்தாலும் கடைசியில் இறுதியில் நன்மையாக தான் முடியும். ஆனால் நீங்கள் தான் வெடுக்கு துடுக்குன்னு அதை கெடுத்துக்க கூடாது. ஏன்னா செவ்வாய் யார் அப்படின்னா உங்களுக்கு லக்னாதிபதி மாத்திரம் அல்ல, ஆறாம் இடத்ததிபதி ஆகும். உங்கள் பேச்சு செயல்பாடுகள் மூலமாக ஒரு பகை விரோதம் வர்ற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அந்த லாப இழப்பு வரும், நிம்மதி சந்தோஷம் போயிடும். ஜாக்கிரதை. பிறர் சூழல்கிட்ட அடங்கி அந்த அந்த பிரபஞ்ச நாயகன் தான் இந்த மாதிரி சூழலை கொடுக்கிறார், இந்த மாதிரி பார்ட்னர்ஸை கொடுக்கிறார், நம்மளுக்கு தொடர்புக்கு அந்த மக்களை அனுப்பி விடுறாருன்னா நம்ம ட்ரிம் ஆகி பெரிய ஆள் ஆகிறதுக்காக அப்படின்னு அவங்கள்ட்ட அடங்கிட்டீங்கன்னாலே எதிர்பாராத உங்களுக்கு அந்த மரியாதை கிடைச்சிரும், லாபமும் கிடைச்சிரும். அதனால் கண்டிப்பாக Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா அந்த சமநிலையில் பிகவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதில் எந்த குழப்பமும் வந்துடாது. வேற ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்களா, அவங்க அந்த ஆன்ம சாதனையை நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை மாற்றி மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது. செய்ய ஆரம்பித்து ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுறீங்களோ, இந்த மந்திரம், யோகா, சில தீட்சை கொடுத்து என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த நியமங்கள், அதை கடைபிடிக்கிறப்ப அதை தொடர்ச்சியாக செய்யணும். இன் அடிஷன் டு that ஒன்றும் செய்யாமல் ஒரு 10 மினிட்ஸ் உட்காருங்க. வித்தியாசமாக நான் சொன்ன மாதிரி எதிர்பாராத மரியாதை லாபத்தை அபரிமிதமாக பார்ப்பீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.